வணக்கம். தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ளத்துக்கு பிறகு அதில் மத்திய அரசோட அணுகுமுறை எவ்வாறு இருக்குது, மத்திய அரசு எந்த அளவுக்கு மக்கள் மீது அக்கறையோடு இருக்குது, மத்திய அரசு எவ்வளவு வந்து உளப்பூர்வமாக செயல்படுது என்பது குறித்து பேசுகிறப்ப தமிழக அமைச்சர் udhayanidhi ஸ்டாலின் சொன்னார், உங்கள் அப்பா வீட்டுக்கு ஆசையாக கொடுக்குறீங்க அப்படின்னு ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சீர்னார். உங்கள் அப்பன் அப்படிங்கிற இந்த சொற்பதம் சொல்லாடல் வந்து மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு கோபத்தையும் நெருடலையும் கொடுக்க அவங்க எவ்வளோ பேச முடியுமோ அவங்க பேசினாங்க. அவங்களும் அகம்பாவத்தோட ஆணவத்தோட பேசினாங்க. அதுக்கு பிறகு உங்கள் அப்பங்கிற வார்த்தை பிரச்சனைனா உங்கள் அப்பான்னு பேசுகிறேன் அப்படின்னு இவர் பேச, பாத்தியா த தக்கலை பண்ணிட்டாரு udhayanidhi ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி உடன்பிறப்புகள் அதுக்கு ஒரு ஊத ஒத்து ஊத அப்படின்னு பெரிய கலைபரமாக இருந்துச்சு. இதில் வந்து திமுக தரப்பில் சொல்லப்பட்டது என்னன்னா, மத்திய அரசு வஞ்சித்து விட்டது, மத்திய அரசு தமிழகத்தை புறக்கணித்து விட்டது, பாராமுகத்தோடு மத்திய அரசு செயல்படுதுங்கிறத. அதில் udhayanidhiயோட உங்கள் அப்பா விட்டு சொத்தையாக கொடுக்குறீங்க அப்படிங்கிற பேச்சுக்கு பிறகு ஏகத்துக்கும் udhayanidhiயை புகழ்ந்தாங்க. அன்னைக்கு சனாதனம்னு பேசி, பெரியார் வழியில சனாதனம்னு பேசி அலற விட்டவர் நீ நிதி பங்கீட்டை கேட்டு வடக்கு வாழுது தெற்கு தேதிங்கிற அண்ணாவோட முழக்கத்தை அப்படியே சொல்றது போல பேசியிருக்காரு. அவரை பெரியாரோட தொடர்ச்சி, அண்ணாவோட நீட்சி, அவர் வந்து ஒரு வளர்ந்து வரக்கூடிய இளம் தலைவர், அவர் பேசினா இந்தியாவை கதி கலங்குது, இந்திய ஒன்றியத்தை நடுநடுங்க வைக்கிறாரு அப்படின்னு என்னென்னமோ சொன்னாங்க udhayanidhi அப்படி இப்படின்னு. ஆனால் இப்போ என்ன செய்தி அப்படின்னா, நேற்று வந்து திமுகவோட நாடாளுமன்ற குழு தலைவர் ஐயா டிஆர் பாலு தலைமையில் திமுகவோட நாடாளுமன்ற குழு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை போய் சந்திச்சிருக்குது. அதில் வந்து ஐயா வைகோ, அண்ணன் ரவிக்குமார் கோ போன்றவங்க கூட கூட இருந்துக்கிறாங்க. அந்த சந்திப்பு முடிந்து கொடுத்த செய்தியாளர் சந்திப்பில் ஐயா டிஆர் பாலு வந்து கேள்விகளுக்கு பதிலளிக்கிறாங்க. அது என்ன கேட்கப்படுதுன்னா, மத்திய அரசு வஞ்சிக்குதா புறக்கணிக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஐயா டிஆர் பாலு சொல்கிறாங்க, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழகத்தை மத்திய அரசு புறக்கணிக்கலை, மத்திய அரசு புறக்கணிக்கலையா. புறக்கணிப்பதாக இருந்தால் மத்திய அமைச்சர்களையோ இல்லை பல குழுக்களையோ அவங்க அனுப்பியிருப்பாங்களா? நிதியமைச்சர் வந்து ஒரு இயற்கை பேரிடர் போது போய் பார்க்கறது இதுதான் முதல் முறை. எப்படி நிர்மலா சீதாராமன் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப கடுமையாக விமர்சித்தது யாருன்னு கேட்டு கேட்டால் திமுக காரங்க, உடன்பிறப்புகள் தான். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாரு, ஒரு நிதியமைச்சர் போய் இயற்கை வெள்ள இயற்கை பாதிப்பை ஒரு வெள்ளத்தை ஒரு பேரிடரை பார்க்கறது தான் முதல் முறை. மத்திய அரசு வந்து வெள்ளம் சேதம் ஏற்பட்ட பகுதிகளை வந்து பார்க்கறது வந்து இதுதான் முதல் முறை சொல்லிட்டு மத்திய அரசு வந்து கரிசனத்தோடு இருக்குது. எப்படி மத்திய அரசு கரிசனத்தோடு இருக்குது, அவங்க கவலையோடு இருக்கிறது தான் நான் இருக்கிறத தான் நாங்கள் கருதுகிறோம் அப்படின்னு சொல்கிறார். இதில் வந்து மறுகேள்வி கேட்குறாங்க, அப்போ பாதிக்கப்பட்ட ப மக்களுக்கு வந்து இது கொடுக்கலை, எதுவும் பண்ணலை அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கப்படுதுங்கிறத குறித்து கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாரு, அரசியல் நான் பேச விரும்பல, அரசாங்கம் வேற அரசியலில் பேசுறது வேற அப்படின்னு சொல்லிட்டு விதின்னு ஒன்று இருக்குது, நடைமுறைன்னு இருக்குது, ப்ராக்டிக்கல்னு இருக்குது. நான் வந்து மத்திய அமைச்சராக இருந்திருக்கேன், இங்கெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவங்க நடைமுறை தெரியும். அதாவது அதை ஒதுக்கீடு பண்ணணும்னா சில காலகட்டம் காலம் பிடிக்கும், இதுவே வந்து குறுகிய காலகட்டம் தான் அப்படின்னு சொல்லி எப்படி பேசுகிறாரு? இதை தமிழ்நாட்டில் அவர் பேசியிருந்தாருன்னா அவர் பாஜகவோட செய்தி தொடர்பாளர்னு இருப்பாங்க. ஆனால் இதை அப்படியே அங்கே பேசுறார், எனக்கு புரியவே இல்லை. அதாவது தொடக்க நிலையில் நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுக்கு வருவதை, அந்த போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கறத மிக கடுமையாக எதிர்த்தது இதே திமுக காரங்க தான். தமிழ்நாட்டை பாஜக வஞ்சித்து விட்டது, புறக்கணித்து விட்டது அப்படின்னு பேசினதும் இதே திமுக காரங்க. உங்க அப்பா வீட்டு கா காசையா கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டது ஐயா udhayanidhi ஸ்டாலின். அப்ப இங்க என்ன பேசி அரசியல் பண்றீங்க? வெள்ள காலத்துல மக்கள் பாதிப்புக்கு உள்ளா நிற்கிற வேலையில, அந்த பாதிப்புல மீண்டு எழாத வேலையில நீங்க அற்பத்தனமான அரசியல் பண்ணீங்க. என்ன அரசியல்? மக்கள் வந்து கஷ்டப்படுற காலத்துல நீங்க மக்கள் எங்க பாதிக்கப்படுறாங்க அதுல கவனம் செலுத்தாம உங்க அப்பா வீட்டு காசையா கொடுக்குறீங்கன்னு சொல்லி பாஜகவை எதிர்ப்பது போல பேசி இங்க ஒரு அரசியல் பண்ணீங்க. ஆனா இன்னைக்கு வெள்ளம் அதை அந்த செய்திகளை விட்டு கடந்து மக்கள் வந்துட்ட பிறகு அங்க போய் பாஜக கூல கும்பிடு போட்டு பாஜக வந்து தமிழ்நாட்டை புறக்கணிக்கல, அவங்க தமிழ்நாட்டு மக்கள் மீது கரிசனத்தோடு இருக்காங்க, கவலை கொள்றாங்க, நிர்மலா சீதாராமன் வந்து பார்த்ததெல்லாம் பெரிய விஷயம் அப்படின்னு டிஆர் பாலு சொல்றாருன்னா இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இது பச்சை அயோக்கியத்தனம், பச்சை அயோக்கியத்தனம். இதை யாராவது வேறவங்க அங்க சொல்லியிருந்தா உடனடியாக முத்திரை ஊத்திருப்பாங்க சங்கி அப்படின்னு. ஆனா இதுக்கு என்ன பேரு? இந்த இந்த ரெட்டை நாக்கு இருக்கு பாருங்க, பாம்புக்கு தலையும் மீனுக்கு வாழையும் காட்டுகிற நுட்பம், இது வந்து ரெட்டை நாக்கு. இந்த சந்தர்ப்பவாதம் தான் திமுகவோட ஐம்பது ஆண்டுகால அரசியலே. நீங்க ரொம்பலாம் போக தேவையில்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல செங்கல்ல காட்டினார் udhayanidhi ஸ்டாலின். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ச ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பார்லிமெண்ட் தேர்தலில், ரெண்டாயிரத்தி பத்த இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலையும் செங்கல்ல காட்டினார். செங்கல்ல காட்டி எய்ம்ஸ் மருத்துவமனையை கொடுக்காது, மோடி அரசு வஞ்சித்து விட்டது, பாஜக வஞ்சித்து விட்டது, எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கன்னா இங்கே அப்படின்னு இந்த ப்ராப்பர்ட்டி காமெடிலாம் பண்ணார் udhayanidhi ஸ்டாலின் செங்கல்ல காட்டி. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பார்லிமெண்ட் தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு. ஆனால் இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்தின் போது போய் மோடியை கூப்பிட்றாங்க. அதனால் வரைக்கும் கோபேக் மோடி நீங்கள் இதே திமுக சொல்லுச்சு, தமிழ்நாட்டுக்கு மோடி வர்றப்ப கோபேக் மோடினாங்க. அது தமிழ்நாட்டு மக்களின் முழக்கமாக, தமிழ்நாட்டு மக்களின் குரலாக இருந்தால் கூட அந்த முழக்கத்தை தனக்காக சொந்தம் கொண்டாடி கொண்டது. குறிப்பாக வந்து தென் சென்னை திமுக சார்பாக பலூனே விட்டாங்க கோபேக் மோடின்னு. அவர் வந்து ஃப்ளைட்டில் போனால் கூட அதை பார்க்கட்டும் அப்படின்னு பலூனே பறக்க விட்டாங்க. இப்படிலாம் நடந்துச்சு. அப்போ கோபேக் மோடின்னு அன்னைக்கு மோடி வர்றப்ப எதிர்த்தவங்க இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு மோடியை போய் வம்படியாக அழைக்கிறாங்க.
அப்படி அழைக்கிறப்ப இதே ஐயா டிஆர் பாலுட்ட போய் கேட்குறாங்க, என்ன கோபேக் மோடி, நீங்கள் மோடி அழைக்கிறீங்களேன்னு கேட்குறப்ப, மோடி வந்து மருத்துவக் கல்லூரி திறப்புக்கு வர்றாரு, பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை வெள்ளித்தட்டில் வச்சு மோடி கொடுத்துருக்காரு, வெள்ளித்தட்டில் வச்சு மோடி கொடுத்துருக்காரு, இது வேண்டாமா அப்படிங்கிறார். ஸ்டாலின் ஆட்சிக்கு தானே பதினோரு மருத்துவக் கல்லூரியை கொடுத்துருக்காரு மோடின்னு சொல்றாரு. ஆனால் அந்த மருத்துவக் கல்லூரி கொடுக்கப்பட்டது பத்தாண்டுகளாக அதிமுக ஆட்சியின் காலத்தில். அப்படி கொடுக்கப்பட்ட பிறகும் தான் இவங்க என்ன சொன்னாங்க, மோடி வஞ்சித்து விட்டது. நாங்கள் இதில் மோடி தமிழ்நாட்டை வஞ்சித்து விட்டார், தமிழ்நாட்டை பாராமுகத்தோடு பார்க்குறாரு, பாஜக பழி வாங்குறதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நாம் நூறு விழுக்காடு அந்த கருத்தை நிற்கிறோம். ஆனால் இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருபத்தொன்னுல எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியை கொண்டு வரலன்னு சொன்னவங்க, எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வரலன்னு சொன்னவங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுல பதினோரு மருத்துவக் கல்லூரியை வெள்ளித்தட்டில் வச்சு கொடுத்துருக்காரு மோடின்னு சொல்றாங்க. அதுவும் திமுக தான், இதுவும் திமுக தான். இங்க தமிழ்நாட்டில் சொல்றது பாஜக பாசிச பாஜக ஒழிகங்கிறது. ஆனால் டெல்லிக்கு போனால் இதே ஐயா டிஆர் பாலு சொல்றாங்க, பாஜக ஸ்வீட் எனிமீஸ், இனிமையான எதிரிகள்ங்கிறார். ஒரு நண்பன் வந்து இனிமையாக இருக்கலாம், காதலி இனிமையாக இருக்கலாம், மனைவி இனிமையாக இருக்கலாம், சொந்தக்காரன் இனிமையாக இருக்கலாம், அப்பா அம்மா இனிமையாக இருக்கலாம், தங்கச்சி இனிமையாக இருக்கலாம். எதிரி எப்படி இனிமையாக இருப்பான்? ஆனால் இவங்க புதிய ஊமையை சொல்கிறாங்க, ஸ்வீட் எனிமீஸ்னு. இந்த கமலஹாசன் வந்து பம்மல் கே சம்பந்தம் படத்தில் சிமரன்ட்ட சொல்லுவார். சிமரன்ட்ட சொல்கிறப்ப நீங்கள் ரொம்ப வேண்டப்பட்ட விரோதிங்கிறதுனால சொல்கிறேன் பார், வேண்டப்பட்ட விரோதி பார். விரோதி எப்படி வேண்டப்பட்டவனா இருக்க முடியும்? ஒரு பொருந்தாத ஒரு சொல்லாடல் தான். அதே போல் இவங்க வந்து ஸ்வீட் எனிமீஸுங்கிறாங்க. இப்போ நேற்றோ முந்தா நாளோ பார்க்குறப்ப திமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர், கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் நினைக்கிறேன், பேர் ஏதோ ஒரு பேர் வரும், ஏதோ ஒரு பேர். அந்த திமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ன பண்ணுறாரு, இந்து மக்கள் கட்சி இந்து மக்கள் கட்சி வந்து சனாதன பொங்கல் விழா அப்படின்னு நடத்துது. சாக்கோட்டை அன்பழகன், ஆமாம் சாக்கோட்டை அன்பழகன் சனாதன பொங்கல் விழா நடத்துது. இவங்க என்ன சொல்லுவாங்க, சமத்துவ பொங்கல் விழா நடத்துவாங்க. ஆனால் அந்த சனாதன இந்து மக்கள் கட்சி நடத்தக்கூடிய சனாதன பொங்கல் விழாவில் பங்கேற்றவர் இந்த சாக்கோட்டை அன்பழகன். ஒரு பக்கம் சனாதன எதிர்ப்பு போர்வாள் போராளி udhayanidhi ஸ்டாலின் இந்திய ஒன்றியத்தை நடுநடுக்க விட்டவர் இருக்காரு. அவர் வந்து இருக்கக்கூடிய திமுகவில் திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர் சனாதன பொங்கல் விழாவுக்கு எப்படி போனார்? அப்ப எது உங்க நிலைப்பாடு? இதே சாக்கோட்டை அன்பழகன் தான் ஏற்கனவே சங்கராச்சாரியர், காஞ்சி சங்கராச்சாரியர் விஜேந்திரர் நினைக்கிறேன், அவர் வந்தப்ப அவர்கிட்ட போய் ஆசி வாங்கினதும் இவர் தான். இப்போ இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் பார்த்தா அம்மா துர்கா ஸ்டாலின்கிட்ட போய் இந்த ராமர் கோயில் திறப்புக்கு வந்து அழைப்புதல் கொடுத்துட்டு அங்கேருந்து கொண்டு வந்த பிரசாதம்லாம் கொடுத்துருக்குறாங்க.
இது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏங்க, அவங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை உண்டு, தெய்வ நம்பிக்கை உண்டு, அவங்கள சொல்லலாமான்னு நீங்கள் கேட்கலாம். நான் கூடுதலாக சம்பவத்தை நினைவுபடுத்துகிறேன். ஆண்டாள் குறித்து வைரமுத்து பேசிய போது மிகப்பெரிய ச சர்ச்சையாக மாறுது. தமிழக அரசியல் கிழமை அது அது வந்து பேசுபொருளாக மாற்றுற அளவுக்கு மிகப்பெரிய அளவில் மாறிச்சு. அன்னைக்கு ஹெச்ராஜா வந்து வைரமுத்து குறித்து மிக கொச்சையாக கீழ்த்தரமாக பேசுறார், எல்லாருக்கும் தெரியும். அந்த சமயத்தில் இங்கே ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு ஜீயர் அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் ஐயர்லேயே நாங்கள் ரவுடி ஐயராக்கும் அப்படின்னு எங்களுக்கு சோடா பாட்டில் வீசி தெரியுங்கிறார். வைரமுத்து ஆண்டாள் சன்னதியில் மன்னிப்பு கேட்கணுங்கிறார். ஆனால் வைரமுத்து ஆண்டாளை என் தாய் போல் நினச்சி தான் நான் பாடினேன், நான் தவறாக சொல்லலை, நான் பேசுனது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுச்சுங்கிறார். அந்த சமயத்தில் நான் சீமானவர்கள் ஆண்டாள் மேலே வைரமுத்துக்கு இல்லாத அக்கறை என்ன வந்துச்சு, அவர் பேசுனதுல எந்த தவறும் இல்லை அப்படின்னு நான் சீமானவர்கள் வந்து ஐயா வைரமுத்துக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் வைரமுத்து வந்து மன்னிப்பு கேட்கணும், ஆண்டாள் சன்னதியில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும், மண்டிட்டு மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா சும்மா விட மாட்டோம், எங்களுக்கு சோடா பாட்டில் வீசவும் தெரியும் சொன்னேன். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர், அந்த ஜீயரை அவர் வந்து உண்ணாநிலை இருந்தப்ப, உண்ணாவிரதம் இருந்தப்ப உண்ணாவிரத்தை நிறுத்திக்குங்க அப்படின்னு கோரிக்கை வைத்தவர் இதே அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள். அவங்க அதிகார மையமாக செயல்படுறாங்க. இப்போ வந்து கிருத்திகா இருக்கிறாங்க, இல்லை வந்து செந்தாமரை சபரீசன் இருக்காங்கன்னா அவங்களை நம்ம கேள்வியே கேட்கப்படுறதில்லை. ஏன்னா அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறாங்க, புது வாழ்க்கை கூட வரலை. ஆனால் அம்மா துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த அரசியலுக்குள்ளே வர்றாங்க. எங்கே வர்றாங்கன்னா, அமைச்சர், தமிழக அமைச்சர் புதுக்கோட்டையை சேர்ந்த மெய்யநாதன் சொல்கிறாரு, நான் வந்து அமைச்சராகிறதுக்கு காரணமே அம்மா துர்கா தாங்கிறார். எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பரந்தாமன் வந்து ஒரு பொது வெளியில் அம்மா துர்காவோட காலில் விழுந்து ஆசி வாங்குறாரு. அதே போல சேகர் பாபு, சேகர் பாபு நியமிச்சதே வந்து மெய்யநாதனை கொண்டு வந்தது போல சேகர் பாபு கொண்டு வந்து கொண்டு வந்ததே அறநிலையத்துறை கொண்டு வந்ததே அம்மா துர்கா அம்மா தாங்கிறாங்க. அப்போ இவ்வளவு செய்திகள் இருக்குது. அப்போ ராமர் கோயில் திறப்பு, ராமர் கோயில் திறப்புக்கு அழைப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா எப்படி புரிஞ்சுக்கிறது? அன்னைக்கு நேரடியாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜியட்ட பேசாமல் துர்கா ஸ்டாலின் மூலமாக திமுக பேசுனது போல இப்போ ராமர் கோயில் விவகாரத்தில் திமுக இப்போ ஒரு ஒப்பந்தத்துக்கு போகுது. ஏற்கனவே சேகர்பாபு சொல்லிட்டாரு, ராமர் கோயிலுக்கு யாராவது பக்தர்கள் போகிறோம்னா அவங்களை அனுப்புவதற்கான வேலைகளை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ இதையும் செய்கிறாங்க. இப்படி எல்லா சங்கீத்தனங்களையும் செய்வாங்க. எல்லா சங்கீத்தனங்களையும் செஞ்சுட்டு நம்மளை பாஜகவோட பி டீம் வாங்க. அதுக்கு அதுக்கு தான் யார் பாஜகவின் பி டீம் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கு. அதை பற்றி நாளைக்கு காணொலியில் பார்ப்போம். இன்னைக்கு இந்த சங்கீத்தனங்களை மக்கள் மத்தியில் தோலுரிக்கணும், திமுகவோட இரட்டை நிலைப்பாடுகளை அம்பலப்படுத்தணும்.